வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, முதலில் தை பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்று முதல் உங்களுக்காக தினமும் ஒரு திருப்புகழ் என்ற புதிய தொகுப்பினை உங்களுக்காக, உங்களை நலனுக்காக, உங்கள் குடும்ப நலனுக்காக இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு ஆரம்பிக்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome all devotional viewers of YouTube channel. First of all, I am wishing you happy Pongal Thai. Today I am going to present a new episode of Daily One THIRUPUGAZH for that world peace and your family welfare. Thank you very much for supporting me on this regard. Vetrivel Murugan Karohara, Valimala Karohara, Kachima Karohara.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பாடல் ஒன்று, விநாயகர் துதி. கைத்தல நிறைதனி அப்பமுடவல் பொறி கப்பிய கரிமுகம் அடிவேணி கற்றிரும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகமெனவே கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் மரன் மகன் மற்றொரு தீரன் புய மதையானை மத்தள வயிற்றினை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழ் முடவனை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்பரு மெறி செய்த அச்சிவனுரைநதம் மாச்சது பொடி செய்த அதிதீரா. ஐத்துயரதர் கொடு சுப்பர் மணிப்படும் அன்பினை மதனுடன் இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கன மருமகன் பெருமானே. அக்கன மணமருள் பெருமாளே. விநாயகர் துதி ஒன்று, விளக்க உரை. கரதலத்தால் நிறைந்துள்ள பழம், அப்பம், அவல், பொறி இவைகளை வாரி உண்ணும் யானை முகக் கடவுளின் திருவடிகளை விரும்பி அறிவு நூல்களை கற்கும் அடியவர்களுடைய மனதில் நீங்காது வாழ்பவனே, நினைத்தவற்றை அள்ளித்தரும் கற்பக விருட்சமே என்று உன்னை துதி செய்தால் வினைகள் யாவும் விரைவில் ஓடி போய்விடும்.
ஊமத்த மலரும் பிறைச்சந்திரனும் சடையில் தரித்த சிவபெருமானுடைய மகனும் மற்றொரு பேருக்கு தக்க திரண்ட தோள்களை உடையவனும் மத யானையை ஒத்தவனும் மத்தளம் போன்ற பெருவயிறு உடையவனும் உத்தமியாகிய பார்வதியின் மகனும் ஆகிய கணபதியை தேன் துளிர்க்கும் புது மலர்களை கொண்டு நான் வணங்குவேன். இயல் இசை நாடகம் என்னும் முத்தமிழ் நூல்கள் முறைமை மலைகளுக்குள் முற்பாட்டதாக மேருமலையில் முதல் முதலில் எழுதிய முதன்மையானவனே, அசுரர்களின் திரிபுரங்களையும் எரித்து அந்த சிவபெருமான் எழுந்துள்ள ரதத்தின் சக்கர அச்சை ஒடித்து தூளாக்கிய மிகுந்த வீரனே, வள்ளி மீது கொண்ட காதலாகிய அந்த துயரத்தோடு உன் தம்பியாகிய சுப்பிரமணியன் நடந்த அந்த திரை புனைத்திடையில் யானையாக தோன்றி அந்த குறமகளை வள்ளியுடன் அச்சிறிய முருக வேலை அத்துரத்தில் மனம் புரிய திருவருள் பாலித்த பெருமாளே. விநாயகர்
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனாருக்கு அரோகரா.